ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நான் மீன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன். மீன் வாங்க என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நிறைய மீன் வச்சுருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நிறைய பேர் கூட்டமும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் எறா வாங்கலான்ட்டு தாங்க போனேன். ஆனால் எறா ரேட் அதிகமாக இருக்குது. அந்த பிளாக் கலர் எறாலாம் பார்த்தீங்களா, டைகர் ப்ரான்னு நினைக்கிறேன் அது பேர். அதெல்லாம் வந்து நானூறுரூபா சொன்னாங்க. அது பக்கத்தில் இருக்கிற வெள்ளை எறா வந்து இரநூ முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் நெத்திலி வாங்கிட்டு வந்தேன். நெத்திலி வந்து ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க வெள்ளை நெத்திலி. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அயில மீன் ஒரு கிலோ வாங்கினேன். அது வந்து அவங்கக்கிட்ட இல்லை, வேறு ஒருத்தர்கிட்ட வாங்கினேன். அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நெத்தி இது அயில மீன் இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தான் வாங்கினேன். அவங்கள்ட்ட கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது, வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் ஒரு கிலோ மீன் மட்டும். மீன் நல்லா தாங்க ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அயில மீன் வாங்கியாச்சு. ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஆறு மீன் தான் இருந்தது. ஏன்னா மீன் வந்து பெரிய பெரிய மீன், அதனால் வந்து ஒரு கிலோவுக்கு ஆறு மீன் தான் இருந்துச்சு. இது என்ன பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முள் வந்து கம்மியாக இருக்கும், சதை வந்து அதிகமாக இருக்குன்றதுனால அந்த மீன் வாங்கியாச்சு. மீன் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய மீனாக தான் இருந்தது. மீன் பார்க்கவே கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. இப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபோன் வந்து கையில் வச்சுட்டு ஒரு கையில் ஃபோனுக்கு வீடியோ எடுக்கிறேன்னா அதனால் ஒரு கையில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த முழு ஒரு மீன் மட்டும் பார்த்திங்கன்னா முழுசாக மசாலா போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலை வந்து குழம்புக்கும் வால் பகுதி மட்டும் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நெத்திலிலையும் கொஞ்சம் வந்து பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, தலை வந்து குழம்புக்காக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நிறையா சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, பசங்க வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் நம்ம தேவைன்றப்ப எடுத்து சமைச்சிக்கலான்னா ஏதாவது பிரித்து தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா போட்டு குழம்புக்கும் தனியாக எடுத்து வச்சாச்சு. நம்மளுக்கு தேவைன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. Thank you.